ஹாய் நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் ஸ்டார் தமிழன். இந்த நக்கீரன் நக்கி கோபால் இருக்கிறாருல்ல, என்னடா இந்த அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்தில் ஒரு வீடியோவும் இன்னும் போடாமல் இருக்கிறாரு. பொள்ளாச்சி விவகாரத்தில் டெய்லி ரெண்டு ரெண்டு வீடியோவை போட்டுக்கிட்டு இருந்த மனுஷன் திமுக ஆட்சியில் இப்படி ஒரு கொடூரம் நடந்திருக்கு, இன்னும் வாயே திறக்கலன்னு நம்ம ஒரு வீடியோ போட்டு இருந்தோம். நம்ம போட்ட மறுநாளே பார்த்தீங்கன்னா அவரும் ஒரு வீடியோவை போட்டுட்டாரு. என்னமோ கண்டிக்கிற மாதிரி கண்டிச்சுட்டு அப்படியே பட்டும் படாம பல்லு பட்டும் படாம பேசின மாதிரியும் பேசிட்டு அப்படியே சொல்றார் வந்துட்டு, இது வந்துட்டு திமுக அரசு மீது தவறு இல்லாத போல அப்படியே வந்துட்டு என்னமோ கவர்னர் மீது குறை இருக்கிற மாதிரியும் அவருடைய கண்ட்ரோலில் தான் யூனிவர்சிட்டி இருப்பது போல ஒரு தோரணையை வந்துட்டு நக்கீரன் கோபாலு நக்கி பேசியிருக்கிறார் வந்துட்டு. அதுக்கு இந்த வீடியோ நீ போடாமல் இருந்திருந்தாவே நல்லா தான் இருந்திருக்க வந்துட்டு. என்னவோ காரி துப்புன பிறகு இதையாவது நீ வந்து பேசுனிய வந்துட்டு, அதுக்கு ஒரு சல்யூட் உங்களுக்கு. நான் உங்கள் ஸ்டார் தமிழன். கெத்தா சொல்வாண்டா ஸ்டார் தமிழன்டா.